நம்ம இலக்கியா இருந்துட்டு இந்த அஞ்சலியையும் அவங்க அம்மாவையும் வந்து போயினா சும்மா விட்டுறலாம் தான் நினைச்சாங்க. ஆனா கடைசியில நடந்தது எல்லாத்தையுமே பார்க்கும்போதும் சரி, அது மட்டும் இல்லாம இப்போ நம்ம இலக்கியாவுக்கு ஒரு சின்ன டவுட்டா தான் இருந்துச்சு. அதாவது அஞ்சலி தான் வந்து போயினா மாமாவை என்னமோ ஒண்ணு பண்ணிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அது கன்ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறமா இங்க நம்ம இலக்கியா இருந்துட்டு ரெண்டு பேரையுமே சும்மா விட போறது கிடையாது. அதுவும் போலீஸை வர வச்சு ஜெயிலுக்கே வந்து போயினா அனுப்பி வைக்கிறாங்க. அஞ்சலியும் இந்த சிந்தாமணியும் வந்து போயினா இப்போ பயங்கரமா கதறி எழுதிட்டு இருக்காங்க. இலக்கியா, நாங்க செஞ்சது தப்பு தான், எங்களை வந்து போயினா மன்னிச்சு விட்டுரு, நாங்க வந்து போயினா ஏதோ வெளியே கஞ்சோ கூழோ குடிச்சுக்கிறோம், உள்ள போயிட்டு வந்து போயினா எங்களால கம்பியையும் எண்ண முடியாது, அதே மாதிரி களியையும் தின்ன முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் கதறி எழுதிட்டு இருக்காங்க. ஆனா அது எல்லாத்துக்குமே நம்ம இலக்கியா அடி பண்ணிக்கிறாங்க அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. இதுக்கு மேலேயும் வந்து போயினா உங்களெல்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாது, இதுக்கு மேல வந்து போயினா நீங்க வசமா சிக்கிக்கிட்டீங்க, உங்க ரெண்டு பேருக்கும் எவ்வளவோ சான்ஸ் கொடுத்து பார்த்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியா இருந்துட்டு இவங்க ரெண்டு பேரையும் தூக்கி ஜெயில போட போறாங்க. அதுக்கு முன்னாடி என்ன விழா நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இலக்கியா இருந்துட்டு இங்க மாஸ் என்ட்ரி கொடுத்து இந்த அஞ்சலியோட சுயரபத்தியும் அவங்க அம்மா சிந்தாமணியோட சுயரபத்தியும் வெளியே கொண்டு வரது எல்லாமே ஓகே தான். அதே சமயம் இப்போ அது வந்து இப்போ போலீஸ் கேஸ் வரைக்கும் போகுதா அப்படின்னு கேட்டா கிடையாது. ஒரு பக்கம் பேங்க் மேனேஜர் இருந்துட்டு இதுக்கப்புறம் வந்து இப்போ அவரோட பேர்ல இருக்கிற பிக்சட் டெபாசிட் பணத்தை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேங்க் பக்கம் வந்துடாதீங்க, கன்னோட வந்து இருப்பேன், உங்க ரெண்டு பேரையும் சுட்டு தள்ளிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போயினா பேங்க் மேனேஜர் பயங்கர கோவத்தோட சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அதுக்கப்புறம் நடந்த இன்சிடென்ட்னால வந்து போயினா இப்போ இந்த அஞ்சலியோட தலையெழுத்தையே மாறும் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அதாவது இலக்கியா தான் வந்து போயினா தன்னோட வாழ்க்கை இப்படி ஆனதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சு பயங்கர கோவத்தோட இருக்கிறது மட்டும் இல்லாம இப்போ ரொம்பவே சந்தோஷமா இருந்துட்டு இருந்தா. அதாவது இதுக்கு முன்னாடியாச்சும் பரவாயில்ல, நம்ம கார்த்திக் வந்து போயினா கிட்டத்தட்ட ஒரு 1500 கோடி சொத்து வந்து போயினா வந்திருக்கும். அப்பவே இவ சைலண்டா இருந்திருந்தா அப்படின்னா அந்த 1500 கோடி சொத்துமே வந்து போயினா இவளுக்கு தான் சொந்தம். அதாவது என்னதான் குழந்தைய பெத்துக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு வந்து இருந்திருந்தாலுமே கூட கார்த்திக் கிட்ட ஆல்ரெடி அதாவது ஆரம்பத்திலே சொல்லியிருந்தாங்க அப்படின்னா இந்த பிரச்சனை எல்லாமே இருந்திருக்காது. அதாவது கார்த்திக்கை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுட்டு இருந்திருப்பாங்க. இந்த சொத்து பத்து பணம் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலுக்கு கிடைச்சிருக்கும். ஜாலியாக செலவு பண்ணிட்டு சுற்றிட்டு இருந்திருக்கலாம். ஆனால் 10 லட்ச ரூபாய்க்கு இப்படி பிச்சை எடுக்கிற நிலமை வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலிக்கு வரும்னு சொல்லிட்டு இவங்க எதிர்பார்க்கவே இல்லை. அதுவும் அந்த ஒரு விஷயத்த தன் பெத்த அப்பாவே வந்து பார்த்தீங்கன்னா வாயால் வந்து சொல்கிறாங்க. அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம மாசிலாமணி ஒரு கோவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து அந்த ஒரு பிரச்சனையிலேருந்து வெளியே வர்றது மட்டும் இல்லாமல், அதாவது கை கால் அசைக்க முடியாமல் வாய் பேச முடியாமல் இருக்கிறவர் வெளியே வர முடியறது மட்டும் இல்லாமல் இந்த அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா உண்டு இல்லைன்னு பண்றாங்க. 10 லட்ச ரூபாய்க்கு பிச்சை எடுக்கிற நிலைமை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுத்திக்கிட்டது நீ தான் அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு பக்கம் நம்ம இலக்கியா இருந்துட்டு அத்த நீங்க இப்படி பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்ல. மாமனோட உயிருக்கே ஆபத்தா போயி, மாமனுக்கு எதுனா ஒண்ணு ஆயிருந்துச்சுன்னா, அப்ப என்ன பண்ணியிருப்பீங்க நீங்க? அப்படின்ற மாரி சொல்றது மட்டும் இல்லாம, அஞ்சலி கூட வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வந்து சேர்ந்து இவ்ளோ பெரிய விஷயத்த மறைச்சு, அஞ்சலிக்கு சப்போர்ட் பண்ணி இப்பவும் பேசிட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா? இதுக்கப்புறமும் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள சும்மா விட முடியாது. அப்படின்ற மாரி வந்து சொல்லி, அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ போலீஸ் வர வச்சு விலங்கு மாட்டி தர தர தரன்னு இழுத்துட்டு போக வைக்கிறாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.